Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு நோபல் பரிசை வழங்கியிருக்கின்றார்கள். வழங்கியது நோபல் கமிட்டி அல்ல, வெனிசுலா நாட்டினுடைய எதிரணி தலைவி தனது அமைதிக்கான நோபல் பரிசை வியாழனன்று இரவு டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கி அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்கின்றார். அந்த பரிசை பெற்றுக்கொண்ட டொனால்ட் ட்ரம்ப் மிக பெரும் மகிழ்ச்சி அடைந்து அவருக்கு வெள்ளை மாளிகையில் பாராட்டும் சிறப்பு விருந்துபசாரமும் வைத்து, ஆஹா, இப்படி ஒரு பெண்மணியை நான் என் வாழ்க்கையில் சந்திக்கவே இல்லை, உண்மையில் மிகச்சிறந்த பெண்மணி என்று கூறியிருக்கின்றார். வெனிசுலா நாட்டினுடைய எதிரணி தலைவியாகிய மரியா மெச்சாடோ இந்த பரிசை நோபல் கமிட்டி உங்களுக்கு தந்ததல்லவா, நீங்கள் எதற்காக டொனால்ட் ட்ரம்பிடம் கொடுக்கின்றீர்கள் என்ற கேள்விக்கு அவர் ஊடகங்களுக்கு பதில் எதையும் சொல்லவில்லை. ஆனால் ஒன்றை சொல்லுகின்றார், நான் எதற்காக போராடினேன், நிக்கோலஸ் மடுரோ என்கின்ற ஒரு சர்வாதிகாரியினுடைய ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்று போராடினேன். அவரால் வருகின்ற ஆபத்தின் காரணமாக தலைமறைவாக வாழ்க்கையை நடத்தினேன். அதற்காக எனக்கு இந்த பரிசை தந்தார்கள். ஆனால் அவர்கள் பரிசை தர நான் எதற்காக போராடினேனோ அதையே டொனால்ட் ட்ரம்ப் செய்து நிக்கோலஸ் மடுரோவை அப்படியே தூக்கிவிட்டார் அல்லவா, அவருக்கு தானே நோபல் பரிசை நான் வழங்க வேண்டும் என்பது அந்த பெண்மணியினுடைய வியாக்கியானமாக இருந்தது. நோர்வேயில் இருக்கின்ற நோபல் கமிட்டி வழங்கிய ஒரு பரிசை அமெரிக்காவினுடைய அதிபர் தானே வாங்கி அந்த வெற்றி பத்திரத்தை தன்னுடைய கையில் வைத்து அதற்காக இந்த பெண்மணிக்கு அணிவிக்கப்பட்ட பதக்கத்தை தானே பெற்றுக்கொண்டு வாழ்த்தும் கூறியிருக்கின்றார். இதன் மூலமாக நோபல் கமிட்டி பலத்த சர்ச்சையை சந்தித்திருக்கின்றது. நோபல் பரிசு என்பது கைமாறக்கூடிய ஒன்று அல்ல என்று நோபல் கமிட்டி கூறினாலும் கூட டொனால்ட் ட்ரம்பிடம் கைமாறி இருப்பதை அவர்களினால் தடுக்க முடியாமல் போய்விட்டது. இதனால் ஏற்பட்டிருக்கின்ற விளைவு, நோபல் கமிட்டி தன்னுடைய வரலாற்றில் தூய்மையாக செயற்பட்டதா என்று பார்த்தால் உண்மையில் அரசியல் ஆதாயங்களை அடிப்படையாக வைத்து நோபல் கமிட்டியினுடைய முடிவுகள் எடுக்கப்பட்டதா இல்லையா என்பதை சாதாரணமாக அனைவரும் அறிவார்கள். ஆகவே ஒரு காலத்தில் இழைத்த தவறுகளுக்கான தண்டனையாகவும் இது இருக்கலாம் என்பதை உலகத்தில் இன்று பேசுவதற்கு யாரும் இல்லை. தனக்கு கிடைத்த பரிசை டொனால்ட் ட்ரம்பிற்கு வழங்கிய பொழுது டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முன்னதாக இந்த பெண்மணிக்கு மக்களுடைய செல்வாக்கு இல்லை, இவர் வெனிசுலாவிற்கு தலைமை தாங்க தகுதியற்றவர் என்று குறிப்பிட்டிருந்தார். இப்பொழுது இவரை தகுதியுள்ள ஒரு பெண்மணியாக கூறுகின்றார். ஆனால் உடனடியாக இவருக்கு வெனிசுலா நாட்டினுடைய அதிபர் பதவியை வழங்க மாட்டார். இருப்பினும் இந்த பெண்மணி ஒரு சிறந்த புத்திசாலியாகவே இருக்கின்றார். ஏனென்றால் நோபல் பரிசை அவர் தானே வைத்திருந்திருப்பாராக இருந்தால் வெனிசுலாவினுடைய தலைமை பதவி இன்றோ அல்லது நாளையோ இல்லை, மக்கள் இந்த சம்பவத்தை மறந்து தொலைத்த பின்னர் மெல்லென அவரை கொண்டு வருவதற்கு திட்டம் இருக்கலாம். அந்த திட்டத்தின் அடிப்படையில் இந்த பரிசை விட நாட்டையே பெற்றுக் கொள்வது மிகச்சிறந்தது அல்லவா என்று நோபல் பரிசு ஒரு வியாபார பொருளாக மாறியிருக்கின்றது என்ற கோணத்தில் மேற்கு நாடுகள் இன்னமும் அதை கற்பனை பண்ணி பார்க்கவும் இல்லை. இந்த பெண்மணியை தான் சந்தித்தது ஒரு வரலாற்று வெள்ளத்தின் புதிய ஏரா ஓடுகை என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இந்த தடவை நோபல் பரிசு தனக்கே கிடைக்கும் என்று எதிர்பார்த்திருந்த டொனால்ட் ட்ரம்ப் இந்த பெண்மணிக்கு வழங்கப்பட்டதனால் ஏமாற்றம் அடைந்திருந்தார். இவர் மீது கோபமும் அடைந்திருந்தார். இப்பொழுது கோபமெல்லாம் அவருக்கு மாறியிருக்கின்றது. இதை எப்படி இலகுவாக விளங்கப்படுத்துவது? இதை இந்து சமயத்தில் ஒரு கதை இருக்கின்றது. இறைவனிடமிருந்த மாங்கனியை பெறுவதற்கு முருகன் உலகத்தை சுற்றி வந்தான். ஆனால் விநாயகர் தாயையும் தந்தையையும் உலகமாக கண்டு சுற்றியதனால் அவரே பரிசு பெற்றார் என்று ஒரு கதை இருக்கின்றது. இதுபோல டொனால்ட் ட்ரம்ப் உலகத்தை சுற்றி வர இந்த பெண்மணி தாய் தகப்பனை சுற்றி மாம்பழத்தை வாங்கிய காரணத்தினால் முருகன் அன்று கோவனாண்டியாக போன கதை இருக்கின்றது. ஆனால் ஆண்டியாய் நின்றாலும் வேண்டியதை வழங்கும் ஆண்டவன் அவனல்லவா என்று இந்த பெண்மணி பாடி இந்த பரிசை பெற்றிருக்கின்றார். இருப்பினும் இரண்டு கேள்விகள் இருக்கின்றன. ஒன்று, ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கம் எடுக்க முடியாத ஒருவருக்கு தங்கப்பதக்கம் எடுத்த ஒருவர் தானே அந்த பதக்கத்தை அணிவிக்கின்றேன் என்று பெரும் பணத்தை வாங்கி கொண்டு அவருக்கே ஒப்படைத்தால் ஒலிம்பிக் என்ன செய்வது? இரண்டாவதாக, பரீட்சையில் சித்தியடைய முடியாத ஒருவருக்கு டாக்டர் பட்டம் வாங்கியவர் அந்த பட்டத்தை கொடுத்து அவரை டாக்டராக்கினால் என்ன செய்வது? உலகம் பொங்கலுடன் திசை மாறுகின்றது என்று நேற்றைய ஆக்கத்தில் குறிப்பிட்டிருந்தேன். அதுதான் இப்பொழுது ஆரம்பித்திருக்கின்றது. அதேவேளை இந்த பெண்மணி தான் பெற்ற நோபல் பரிசை இப்படி பயன்படுத்தக்கூடாது என்று ஒரு சட்டம் நோபல் கமிட்டியிடம் இருந்ததா? இல்லை, இவர் இப்படி செய்த காரணத்தினால் இவருக்கு வழங்கப்பட்ட நோபல் பரிசு திரும்பி பெறப்படுகின்றது என்று நோபல் கமிட்டி ஏன் அறிவிக்காமல் இருக்கின்றது என்பதும் கேள்வியாக இருக்கின்றது. ஏனென்றால் நோபல் பரிசை திரும்பி பெற முடியுமா இல்லையா என்ற கேள்வியும் இருக்கின்றது. ஏற்கனவே நோபல் கமிட்டி உண்மையான திறமைசாலிகளை தான் தெரிவு செய்கின்றதா என்றால், உதாரணமாக சமாதானத்திற்காக தேர்வு செய்த பலருடைய தேர்வுகள் சரியா என்று சிந்திக்க வேண்டும். பராக் ஒபாமா அதிகாரத்திற்கு வந்து அவர் எதுவுமே செய்யாத நிலையில் அவருக்கு அமைதிக்கான நோபல் பரிசை இதே கமிட்டி வழங்கியதாக டொனால்ட் ட்ரம்ப் குற்றம் சுமத்தியதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். நோபல் பரிசிற்காக வழங்கப்பட்ட எத்தனையோ இலக்கிய பரிசுகளினுடைய நாவல்களை படித்தீர்களாக இருந்தால் நமது தமிழகத்தில் இதைவிட பல நூறு மடங்கு சிறந்த நாவல்களை எல்லாம் அங்கிருக்கும் எழுத்தாளர்கள் எழுதி குவித்திருக்கின்றார்கள். அவர்களை நோபல் கமிட்டி திரும்பியும் பார்க்கவில்லை. தமிழகத்தின் எழுத்தாளர் ஒருவர், அவர் அதிகமான புத்தகங்களை வெளியிட்டவர், இதே நோபல் கமிட்டிக்கு வந்து அங்கு முன்னால் இருக்கின்ற சிலையை பார்த்து கண்ணீர் விட்டு அழுதார். அப்பொழுது அவரிடம் நானே குறிப்பிட்டிருந்தேன், நோபல் பரிசு என்பதும் ஆஸ்கார் பரிசு என்பதும் திட்டமிட்ட அடிப்படையில் குறிக்கப்பட்ட சிலருக்கு வழங்கப்படுகின்றதே அல்லாமல் அந்த பரிசு கமிட்டியை நீங்கள் புரிந்து கொண்டீர்களாக இருந்தால் உங்களுக்கு பல விடயங்கள் புரிய வரும் என்றும் அவரோடு கதைத்திருந்தேன். அவர் இறந்து விட்டார். அவருக்கு நோபல் பரிசு கிடைக்கவில்லை. எனவே இந்த சம்பவத்தில் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி அல்ல, வெனிசுலா நாட்டினுடைய பெண்மணி குற்றவாளி அல்ல. நோபல் பரிசு என்பது அரசியல் மய அரசியல் மயப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதனால் இதற்கு முன்னர் நோபல் பரிசுகளை வாங்கியவர்கள் எல்லோருடைய பரிசுகளும் ஏறத்தாழ பெறுமதி குறைந்த பரிசுகளாக நாணய பெறுமதி இறக்கம் கண்டிருக்கின்றன. நோபல் கமிட்டியினுடைய தங்கப் பதக்கம் தன்னுடைய கேரட்களை இழந்திருக்கின்றது. இப்படியான பல பிரச்சனைகள் வரும் நாட்களில் விவாதத்திற்கு வரும். ஆனால் இது உண்மையான பரிசாக கருத முடியாது. டொனால்ட் ட்ரம்ப் இதை வாங்கியதானது அவருக்கு இனிமேல் சமாதானத்திற்கான நோபல் பரிசு கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லை என்பது அவர் எதிர்காலத்தில் வரும் நாட்களில் செய்ய இருக்கின்ற வேலைகளை வேலைகளை நினைத்து பார்ப்போமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் இப்பொழுதே அதை வாங்கிக் கொள்வது அவருக்கு சிறந்தது என்பதை மறுப்பதற்கும் இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.
பொங்கல் சிரிக்குது, பொங்கல் சிரிக்குது, பொங்கல் பானையே பொங்கி சிரிக்குது.